Welcome to Aanmeega Kalvi channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கே உரித்தான மகா சிவராத்திரி தினம் வர இருக்குது. இப்படி அந் இந்த ஆண்டில் வரக்கூடிய சிவராத்திரி அப்படிங்கிறது அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அதீத விசேஷமிக்க ஒரு சிவராத்திரியாக விளங்குவதால் இந்த மூன்று முக்கியமான பொருட்களையும் நம்ம கடையில் இருந்து வாங்கி வந்து நம் வீட்டில் வச்சோம் அப்படின்னா நம் வீட்டிற்கு அதிகப்படியான நன்மைகளும் செல்வ செழிப்புகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த மூன்று பொருட்களையும் எதனால் நாம் பொருட்களையுமே சிவராத்திரி தினத்தில் வாங்கணும் அப்படிங்கிறதும் இந்த பதிவில் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த ஆண்டு எத்தனை பேர் வந்து மகா சிவராத்திரி விரதத்தை வந்து கடைப்பிடிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் மற்றவங்க அனைவருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நண்பர்களே, இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்கே உரிய ராத்திரி அப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன் மனைவியாக பார்வதி தேவியினுடைய சக்தியும் இந்த சிவராத்திரி தினம் அன்று தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க வியாபித்து இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால் இந்த சிவராத்திரியில் இரவு இரவன்று நாம் அனைவரும் கண்கள் விழித்து அந்த இறைவனையும் இறைவியையும் வழிபட்டோம் என்றால் நமக்கு அதிகப்படியான நன்மைகளும் சிவன் பார்வதியின் அனுக்கிரகமும் கிடைக்குமாம். அந்த வகையில் இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி தினம் வரக்கூடிய இருக்குது இன்று. இப்படி வரக்கூடிய சிவராத்திரி அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கிரக நிலைகளோடு கூடி வருவதனால் இந்த ஆண்டில் சிவராத்திரி அப்படிங்கிறது உன்னதமிக்க ஒரு சிவராத்திரியாக விளங்குது. அதனால் நண்பர்களே, மகா சிவராத்திரி தினத்தை யாருமே தவற விடாமல் அந்த சிவபெருமானை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதிக அளவான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய சிவராத்திரி தினம் அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் சிறிதளவு கடைகளில் இருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைப்பதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதனால் அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம்.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிவராத்திரி தினத்தில் காலை ஆறு மணி தொடங்கி இரவு எட்டு மணிக்கு உள்ளாகி இருக்கக்கூடியது. நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வந்தாலும் ஒருவேளை எட்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் பொருட்களை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கிள கிடைக்கக்கூடிய பலன்கள் சற்று குறைவாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை நீங்கள் அதிக அளவான காசு கொடுத்து அதிகப்படியாகத்தான் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது கிடையாது. வெறுமனே ஒரு பத்து ரூபாய் கொடுத்து சிறிதளவேனும் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பெரிதளவாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் புதிதாக சிவராத்திரி தினத்தன்று இன்று இந்த பொருட்களை வாங்குங்கள். அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்கும். அந்த வகையில் நாம் வாங்கி வரக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விபூதி. ஆமாம் நண்பர்களே, சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்த பொருள் அப்படின்னா அது அந்த விபூதியாகத்தான் இருக்குது. அதனால தான் சிவன் கோவில்களில் இந்த விபூதியை அதிக அளவாக நாம் பார்க்க முடியும். அதே சமயத்தில் சிவனின் உடல்லையும் எங்கெங்கும் பூசப்பட்டிருக்கும் பொருள் அப்படின்னா அது இந்த விபூதி தான். அதனால் சிவபெருமானுக்கு பிடித்த பொருளாகிய விபூதியை நீங்கள் இந்த சிவராத்திரி தினம் அன்று வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு வித மன அமைதியும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயத்தில் அந்த சிவபெருமான் உங்கள் வீட்டுக்குள் நிகழ்வதாகவும் ஐதீகம் இருக்குது. அடுத்ததாக வாங்கிட்டு வர வேண்டிய இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இலை, வில்வ இலையைத்தான் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வாங்கிட்டு வரணும். இந்த வில்வ இலை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்த ஒரு இலை. ஒரு முன்னொரு காலத்தில் சிவபெருமான் ஒரு காட்டில் வசித்த வேடன் ம மரத்தில் மேலிருந்து சிவபெருமானை இந்த வில்வ இலையை பூஜித்து வந்திருக்கார். அதனால தான் அந்த வேடனுக்கு மாபெரும் சித்திகள் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் நண்பர்களே, நீங்களும் இந்த சிவபெருமானின் அன்று வில்வ இலையை கடைகளில் இருந்து வாங்கி வந்து சிவபெருமானின் உருவப்படத்திற்கோ இல்லைன்னா சிவலிங்கத்துக்கோ இந்த வில்வ இலையை சாற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவு சிவனின் அனுகிரகம் கிடைக்கும், கடாட்சமும் கிடைக்கும். நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது சிவராத்திரி தினத்தில் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது ஒவ்வொரு ஆண்டிலும் வரக்கூடிய எல்லா நல்ல நாட்கள்லையுமே இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரலாம். அந்த வகையில் இந்த சிவராத்திரி தினமான நல்ல நாளில் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க.
அது உங்களுக்கு மேலும் மேலும் பணத்தை ஈர்க்கும். இறை ஆற்றலையும் தெய்வீக அம்சத்தையும் இருக்கக்கூடிய ஒரே பொருள் அப்படின்னா இந்த கல் உப்பு தான். அதனால தான் வந்து சிவராத்திரி அன்று இந்த கல் உப்பு நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அந்த சிவபெருமானின் அருளை இந்த கல்லுப்பு கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கிட்டு வருவதன் மூலமாக உங்கள் வீட்டிற்கு அந்த மகாலட்சுமி தேவியே நேரடியாக வருவதாக சொல்லப்படுவது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கி உங்கள் வீட்டில் அதிகமான செல்வ வரவு உண்டாகும். சரி நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்திருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் மறக்காமல் சிவராத்திரி தினத்தில் வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி இறைவனை வழிபடுவதன் மூலம் நீங்கள் அதிகமான நன்மையினையும் பெற முடியும். இதை தவிர இன்னுமுமே ஏராளமான பொருட்கள் இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் நீங்கள் வாங்கி வரலாம், விளக்கேற்றும் எண்ணெய்களை வாங்கி வரலாம். அது மட்டும் இல்லாமல் குங்குளியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பிராணி வகையை சார்ந்த இந்த சிவராத்திரி தினத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையினை கொடுக்கும். இன்றைக்கி பதிவு இவ்வளவு தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சிவராத்திரியில் இந்த மூணு பொருட்களை எப்படியாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. ஒருவேளை உங்களுக்கு வாங்குறதுக்கு நேரம் இல்லை, வாங்க போக முடியல அப்படின்னா கூட நீங்கள் நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க ஆஃபீஸில், அந்த நேரத்தில் போய் வாங்க முடியலங்க இன்றைக்கி அப்படின்னீங்கன்னா வேறு யார்கிட்டையாவது காசு கொடுத்தாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்கள். அல்லது வீட்டில் இருக்கிறவங்க வேறு யாரையாவது இதை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த சிவரின் சிவனின் அருள் மனப்பூர்வமாக கிடைக்கும். கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.